வணக்கம். நான் நாகராசா வர்ணகுலசிங்கம், வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சமாசத்தின் உபதலைவர். இப்போ எங்களது கௌரவ ஜனாதிபதியும் ரெண்டு அமைச்சர்மார்களும் இந்தியாவுக்கு 16ஆம் தேதி செல்வதாக ஒரு தகவல் நாங்கள் நியூஸ்லேயும் பார்த்துருக்கிறோம். அப்படி இந்தியாவுக்கு போனால் இந்த இந்தியா இழுவ படகுகள் விசப்பட இழுவ மடி தொழிலை உடனடியாக அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேணும். 2016ஆம் ஆண்டு சட்டத்தை எடுத்து அதன் ஊடாக அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்திய அரசாங்கத்துக்கு நேரடியாக சொல்ல வேணும், எங்கள் இந்த கடல் எல்லையை தாண்டுமா இருந்தால் அத்தனை படகு நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம் என்று சொல்லி சட்ட உடன்மையாக வெட்டு துண்டு ரெண்டு துண்டாக இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏனென்று சொன்னால் காலங்காலமாக நாங்கள் வந்து இந்த இந்தியா இழுவ படகால எங்கள் இந்த கடல் வளத்தையும் அழித்து, எங்கள் இந்த வாழ்வாதாரத்தையும் அழித்து, எங்கள் இந்த தொழில் உபகரணங்களையும் வெட்டி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு உடனடியாக போகிற ஜனாதிபதி அவர்கள் 16ஆம் தேதி இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் என்று சொல்லித்தான் நாங்கள் யாழ் மாவட்ட மீனவர்கள் வந்து இதை வேண்டியிருக்கின்றோம். தயவு செய்து போகிற ஒன்றில் வந்து ஜனாதிபதியோட போகிறது கடற்தொழில் அமைச்சராக இருக்கலாம், இது வேறு அமைச்சர்களாக இருக்கலாம். இதுக்கு உடனடியாக ஒரு நிரந்தர தீர்வு கண்டு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதிலை எங்களுக்கு தருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் மாற்றம் வேணும், மாற்றம் வேணும், எங்கள் இந்த பகுதியில் எல்லாம் மாறணும் என்று சொல்லி ஒரு கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்திருக்கிறார்கள். உடனடியாக எங்கள் இந்த மீனவற்ற பிரச்சனையை கையில் எடுத்து இந்த பிரச்சனையை உடனடியாக எங்கள் இந்த எல்லை தாண்டக்கூடாது. இந்தியா இழுவ படகு என்ன, எந்த படகு வெளிநாட்டு மீனவர்கள் இந்த படகுகள் வந்து எங்களுடைய எல்லை தாண்டினால் எல்லா படகுகளையும் நாங்கள் கைது செய்ய வேண்டி வரும் என்ற ஒரு திட்டவட்டமான ஒரு திருத்தமான ஒரு தகவலை இந்தியாவுக்கு அறிவிக்க வேணும். ஏனென்று சொன்னால் 2016ஆம் ஆண்டு சட்டம் ஒன்றை உருவாக்கி அந்த சட்டத்தை கொண்டு குப்பையில் போட்டுட்டு திருப்பியும் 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 வந்து எங்கள் இந்த கடல் வளத்தை சூறையாடி எங்களுடைய மீன் வளத்தையும் கொள்ளையடிச்சு கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து எங்களோட மக்களை நெடுகம் பார்வை பார்த்து கொண்டிருக்க முடியாது எங்களால். ஏனென்று சொன்னால் நாங்கள் ஏற்கனவே எல்லா பகுதியாலையும் நாங்கள் நொந்து கொண்டே இருக்கின்றோம். தயவு செய்து கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இதோட இந்தியாவுக்கு போகிறதோடு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஒன்று வைக்கணும். அதோட வந்து எங்கள் இந்த யாழ் மாவட்டத்தில், வடக்கு மாவட்டத்தில் யாழ் மாவட்டம் மன்னாரில் இருக்கின்ற உள்ளூர் இழுவ படகு, உள்ளூர் இழுவ படகுக்கும் இதோட ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேணும். இது வந்து காலங்காலமாக இழுபட்டு கொண்டு போய் கொண்டு 96ஆம் ஆண்டு சட்டமாக்கப்பட்ட சட்டங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க. இதுக்கெல்லாம் கால அவகாசம் கேட்காமல் உங்களுக்கு சட்டம் இருக்குது, வர்த்தக மாளிகை அறிவித்திருக்கிறீர்கள். 2017ஆம் ஆண்டு வர்த்தக மாளிகை அறிவித்திருக்கிறீர்கள் இழுவமடி முற்றாக தடை என்று. இது உலகத்திலேயே தடை செய்யப்பட்ட தொழில். அப்போ இதுக்கு நீங்கள் உடனடியாக உள்ளூர் இழுவப்படகுக்கும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தடை செய்ய வேணும். ஏனென்று சொன்னால் புத்தளங்கல்புட்டியில் வந்து நீதிமன்றத்தாலேயே தடை செய்யப்பட்டிருக்கு. இன்றைக்கு அங்கே தடை செய்யப்பட்டு 2 வருஷம், ஆனால் இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலேயோ அல்லது மன்னாரிலேயோ இந்த தொழில் நடந்து கொண்டே இருக்கின்றது. அதுக்கு ஏன் அப்போ நடவடிக்கை எடுக்க முடியல? அந்த நீதிமன்றத்துக்கு போய் அதன் ஊடாக நீதிமன்றத்தின் சட்டத்தின் ஊடாகத்தான் இதில் தடுத்து நிறுத்தி எங்களது கடல் வளங்களை பாதுகாக்கிறக்கூடிய நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் சட்டவிரோதமான தொழில் எல்லாத்தையும் நீங்கள் நடவடிக்கை எடுத்து அதுக்குரிய நடவடிக்கை எடுத்து அதில் நிப்பாட்டி விளையாட இருந்தால் நாங்கள் ஓரிரு வருஷத்தில் திருப்பியும் நாங்கள் பழைய காலம் மாதிரி நாங்கள் மீன் வளம் பெருகும், மீனை பிடிச்சி நாங்கள் அந்நிய செலவாணி அரசாங்கத்துக்கு நாங்கள் தருவோம். இன்றைக்கு நாங்கள் எல்லா ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் இல்லாமல் ஒன்றுக்கும் வழி இல்லாத ஒரு கட்டத்தில் எங்களது மீனவரை கூட தள்ளி இருக்கிறீர்கள்.
தயவு செய்து இது எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்து ஜனாதிபதி அவர்கள் இந்தியாவுக்கு போகிற இடத்துல எங்களுடைய எல்லை தாண்ட கூடாது, எல்லை தாண்டினால் கட்டாயமாக நாங்கள் எல்லா படகையும் அரெஸ்ட் பண்ணி நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போன்ற தகவலை இந்தியாவுக்கு தெரிவிக்கணும். அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்துக்கொண்டு எங்கள் இந்த மக்கள் இந்த வாழ்வாதாரத்தையும் காப்பாற்றணும்னு சொல்லி நாங்கள் புதிய கௌரவ ஜனாதிபதி அவர்களை கேட்டுக்கொள்வோம். இப்போ இன்றைக்கு போன வருஷம், இப்போ இந்த வருஷம் நடுப்பகுதியில் எங்கள் இந்த இலங்கை கடற்படை வந்து இந்திய இழுவப்படகை பிடிக்க சென்று அணைத்த போது அது தற்செயலாக ஒரு சம்பவம் நடந்து அதில் ஒரு இலங்கை அரசாங்கத்தின் இந்த நேவி படை ஒரு ஆள் இறந்தவர். அதுக்காக நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இன்றைக்கு அந்த வழக்கு ரீதியில் 35 லட்சம் ரூபா நட்டஈடு கோரியிருக்கிறது. இறந்தவருக்கு 10 லட்சம் என்று சொல்லியும் அந்த நேவி படகு திருத்துறதுக்கு 25 லட்சம் என்று சொல்லியும் ஒரு நீதிமன்றத்தாலே தீர்ப்பு ஒன்று வழங்கப்பட்டிருக்கு. உண்மையின்படி அதை வரவேற்க வேண்டிய விஷயம், அதை நாங்கள் சந்தோஷப்படுறோம். அதே போல இன்றைக்கு எங்கள்ட கடல் பகுதியில் இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு 2009க்கு பிறகு யுத்தம் முடிஞ்சு இன்றைக்கு கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கான தொழில் உபகரணங்கள் எங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு உயிர் போயிருக்கு. வடமராட்சி கிழக்கில் ரெண்டு மூன்று படகுகள் சேதமாக்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டது. இன்றைக்கு எங்கள் இந்த கடல் வளங்கள் முற்றாக அழிக்கப்பட்டு கோடான கோடி மில்லியன் கணக்கான எங்கள் இந்த நண்டு, கனவா, இறால், மீன் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போகிறார்கள். இதுக்கு ஒரு நட்டஈடு இந்த அரசாங்கத்தால் ஏன் பெற்றுத்தர முடியவில்லை? இன்றைக்கு உண்மையின்படி படகு அரசாங்கத்தின் இந்த படகுக்கு சேதம், அரசாங்கத்தின் இந்த உத்தியோகத்தர் இறந்தவர் என்று சொல்லி உண்மையின்படி அதுக்கு 35 லட்சம் ரூபா கோரி எனக்கு 10 லட்சமும் 25 லட்சம் கோரி அது உண்மையாக வரக்க முடியாது. அதே மாதிரி இந்த நீதிமன்றத்தில் ஒரு வழக்கொண்டு தாக்கல் செய்து பல காலமாக எங்கள் இந்த சொத்துகள், எங்கள் இந்த கடத்தொழில் உபகரணங்கள் அளிக்கப்பட்டதுக்கும், எங்கள் இந்த கடல் வளங்கள் அளிக்கப்பட்டதுக்கும், எங்கள் இந்த மீன்களை கொள்ளையடித்து கொண்டு போகிறதுக்கும் உரிய ஒரு வழக்கொண்டை போட்டு எங்கள் இந்த மக்களுக்கு ஏன் நட்டஈடு வேண்டி தர இயலாது? இன்றைக்கு அதே நீதிமன்றம் தானே தீர்த்திருக்கு. இன்றைக்கு அதே நீதிமன்றத்தால் ஏன் எங்கள் இந்த மக்களுக்கு ஒரு நீதி வழங்க முடியாது? இன்றைக்கு அரசாங்கம் முதல் கவனத்தில் எடுத்து உடனடியாக இனிமேல் பிடிபடுற விசப்பட இழுவமடி தொழில் எல்லாம் அவ்வளோ பேரையும் அரெஸ்ட் பண்ணி எங்களுக்குரிய நட்டஈடை பெற்று தரணும். இன்றைக்கு உண்மையின்படி எங்களுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் கணக்கு பார்த்தா 70-72 கோடி ரூபா பெறுமதியான எங்களுக்கு தொழில் உபகரணங்கள் அளிக்கப்பட்டிருக்கு. கோடான கோடி மில்லியன் கணக்கான மீனை அள்ளி கொண்டு போறீர்கள். இன்றைக்கு எங்களோட கடல் வளத்தை முற்றா அழிச்சிருக்கிறீர்கள். அப்போ இதுக்கு யார் பதில் சொல்றது? இதுக்கு எங்களுடைய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து நீதிமன்றம் ஊடாக இனிமேத்தனும் பிடிபடுற விசப்பட இழுவமடிகளுக்கு அதை வச்சுக்கொண்டு எங்களுக்குரிய நட்டஈடை பெற்று தரணும்னு சொல்லி இந்த அரசாங்கத்தை நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வோம்.
ஒரு மாற்றம் என்ற அடிப்படையில் ஒரு புதிய அரசாங்கம் அமைஞ்சிருக்குது. ஆனால் வடமாகாண கடத்தொழிலாளர்கள் விடயத்தில் வந்து ஒரு எந்த விதமான ஒரு மாற்றத்துக்கான ஒரு சிறிய அறிகுறிகள் கூட தென்படவில்லை என்பதை கடந்த காலங்களில் இவ்வாறு கைது செய்யப்படுகின்ற இந்திய மீனவர்கள் நல்லெண்ண அடிப்படையில் நீதிமன்ற நடவடிக்கையின் ஊடாக அவர்கள் விடுவிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை இருக்குது. அதாவது ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை ஊடாக அவ்வாறான சிறை தண்டனை அடிப்படையில் நிபந்தனையுடன் விடுவிக்கப்பட்டாலும் எல்லை தாண்டுகின்ற விடயத்தை தடுத்து நிறுத்த முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. இப்போது இந்தியாவுக்கு புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செல்ல இருக்கின்ற நிலைமையில் தொடர்ச்சியாகவே கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் விடுவிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவை இந்தியாவினுடைய அழுத்தங்களுக்கு அடிபணிந்து கைது செய்யப்படுகின்ற மீனவர்கள் ஒரு விடுவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த காலங்களிலும் இவ்வாறான ஒரு அணுகுமுறை தான் இந்த அரசாங்கங்களால் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்த அரசாங்கமும் அதே அணுகுமுறையிலே செயல்படுகின்ற ஒரு நிலைமையிலே எவ்வாறு இந்த எல்லை தாண்டுகின்ற மீனவர்களுடைய விடயங்களுக்கு இந்த அரசாங்கத்திலே நாங்கள் ஒரு மாற்றத்தை, ஒரு தீர்வை எதிர்பார்க்க முடியும்?
இல்லை, இப்போ உண்மையின்படி இந்த அரசாங்கம் வந்து மாற்றம் வேணும், சகலதும் மாற வேணும் என்று சொல்லித்தான் இன்றைக்கு புதிய ஜனாதிபதி அவர்களுக்கு எல்லா மக்களும் இன்றைக்கு அவர்களுக்கு போட் பண்ணி இன்றைக்கு அவர்களை 151 ஆசனம் பெற்றுக் கொடுத்து இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு அதிகாரத்தில் இருக்கிறார். உண்மையின்படி இந்தியாவுக்கு போகிறார் என்று சொன்னால் உண்மையின்படி இந்த பிடிவர இனிமேல் இப்போ இவ்வளோ காலமாச்சு நாங்கள் சொன்னது உண்மையின்படி பிடிக்கிற மீனவர்களை விடுதலை செய்து படகுகளை வந்து அரசு உடைமையாக்கி அதை செய்ய சொல்லித்தான் நாங்களும் அதை உண்மையின்படி இந்த அரசாங்கத்தோட கதைச்சு நாங்கள் பழைய முதலில் இருந்த கடத்தொழில் அமைச்சர்மாருடைய கதைச்சு நாங்கள். இனிமேல் தன்னும் உண்மையின்படி தொடர்ந்தும் வந்து இந்த படகுகள் வருமாக இருந்தால் அந்த படகில் வார மீனவர்களை இனிமேல் விடுதலை செய்யக்கூடாது. தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் பிடிக்க பிடிக்க விடுதலை செய்கிற நாடித்தான் தொடர்ந்து இவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். வந்து வந்து வந்த உடனே நீங்கள் இதை பிடிக்கிறது படகை வச்சு கொண்டு ஆக்களை விட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் எங்கட பகுதி எங்கட மீனவர்கள் அங்கே பிடிபட்டால் மாசக்கணக்கில் 6 மாதம் 8 மாதம் என்று சொல்லி சிறையில் இருக்கிறார்கள். உண்மையாக அவர்களை விடுதலை செய்யலை. அப்போ இன்றைக்கு அங்கே உள்ள பிடிபடுற மீனவர்களை உடனே விடுதலை செய்யும் 14 நாள் இல்லாட்டி 28 நாளில் உடனடியாக விடுதலை செய்யப்படுது. இனிமேல் வந்து பிடிபடுறாக்களை உடனடியாக இங்கே தடுத்து நிறுத்தணும். வருஷக்கணக்கில் ஒரு வருஷமோ 2 வருஷமோ அவைக்கு சிறை தண்டனை கொடுத்து தடுத்து வச்சிருந்தா தான் இனிமேல் அந்த படகுகள் வந்து இந்தியா படகுகள் வந்து எல்லாம் தாண்டாது. இதை போகிற ஜனாதிபதி அவர்கள் திட்டவட்டமான முறையில் கதைக்கணும். எங்கள் இந்த எல்லைக்குள்ளே வரக்கூடாது படகு, வந்தால் அத்தனை படகு நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம். பழைய பழைய அரசாங்கம், பழைய பழைய அமைச்சர்மார், பழைய பழைய ஜனாதிபதி மாதிரி இல்லாமல் இவர் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். எங்களுக்கு மாற்றத்தை கொண்டு வந்து உடனடியாக இன்றைக்கு டெல்லி அரசாங்கத்துக்கு சொல்லணும், எங்களது எல்லாம் மீறுமாக இருந்தால் நாங்கள் அத்தனை படகும் அரெஸ்ட் பண்ணுவோம். அரெஸ்ட் பண்ணினால் நாங்கள் தொழிலாளியை இனிமேல் விட மாட்டோம். விட விடத்தானே திரும்பி வருகிறேன். அதுக்குரிய நடவடிக்கையை அதுக்குரிய இதுகளை செய்யணும்னு சொல்லி ஜனாதிபதி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த இடத்துல புதிய கடத்தொழில் அமைச்சர் அண்மையில் பருத்தித்துறை வந்திருந்த போது மீனவர்கள் கைது விடயம் தொடர்பாக அவர் கேட்டபோது ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தினுடைய காலப்பகுதிகளிலே கடற்படையினர் தங்களுடைய கடமைகளை செய்ய தவறி இருந்ததாகவும் தங்களுடைய ஆட்சியில் அவ்வாறான நிலைமை நடைபெறாது, கடற்படையினரை கொண்டு இந்த நடவடிக்கையை முற்றாக தடுத்து நிறுத்துவோம் என்ற ஒரு விடயத்தை கூறியிருந்தார். அதோடு புதிய ஜனாதிபதி கூட கொழும்பில் இருந்து கொண்டே வடக்கு விடயங்களை கையாளக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. முக்கியமாக இந்தியாவுக்கு செல்கின்ற போது வடமாகாண மீனவர்கள் சமூகத்திடம் இருந்து இந்த விடயம் தொடர்பாக கலந்துரையாடி அவர்களுடைய விடயங்களை உள்வாங்கி இந்திய பயணத்தில் அந்த விடயங்களை வெளிப்படுத்துகின்ற தன்மை இதில் அவதானிக்கக்கூடியதாக இல்லை. அவை தொடர்ந்தும் வடக்கு மீனவர்கள் புறக்கணிக்கப்படுகின்ற நிலைமை இருக்கின்றது. அதை எவ்வாறு பார்க்கின்றோம்?
இல்லை, இது உண்மையாக ஒரு வேதனைக்குரிய விஷயம்தான். இன்றைக்கு புதிய ஜனாதிபதி வந்தவர்கள் கடத்தொழிலே மாற்றங்கள் கொண்டு வரணும், கடத்தொழில் இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படணும்னு சொல்லி வாய் மூலமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எந்த நடவடிக்கையும் இல்லை.
ஆனால் உண்மையாக அவர் சரியான ஒரு உண்மையாக ஒரு அதிகாரம் உள்ள ஜனாதிபதி உண்மையாக வடக்கு மாகாணத்துக்கு வந்து யாழ் மாவட்டத்துக்கு வந்து இங்கே உள்ள பிரச்சனைகளை தாங்கள் எல்லா அமைப்பையும் கூப்பிட்டு, கடத்தொழிலில் முக்கியம் அமைப்புகளை கூப்பிட்டு அவர்களோட கலந்து ஆலோசித்து இங்கே என்ன பிரச்சனை இருக்குது, நாங்கள் என்ன செய்ய வேணும், இதை நாங்கள் எப்படி தீர்க்கலாம் என்ற ஒரு நல்ல ஒரு நடைமுறை எடுத்து இந்தியாவுக்கு போகிறது ஆக சிறந்தது. ஆனால் நாங்கள் ஏற்கனவே சில கடிதங்கள் கொடுத்திருக்கிறோம், கடத்தொழில் அமைச்சருக்கு கொடுத்திருக்கிறோம். புதுசாக வந்த கடத்தொழில் அமைச்சருக்கு 4 மாவட்டம் சேர்ந்து சில கடிதங்களை கொடுத்திருக்கிறோம். அந்த கடிதங்கள் அடிப்படையாக வச்சு கொண்டு தானே சொல்லி சில நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு ஆலோசனை. ஆனால் உண்மையின்படி எங்களோட கலந்து ஆலோசித்து போட்டு அல்லது எங்களை கொழும்புக்கு தானே கூப்பிட்டு எங்களோட கலந்து ஆலோசித்து போட்டு இந்தியாவில் போய் டெல்லி அரசாங்கத்தோட கதைக்கிறது ஆக சிறந்தது என்று சொல்லி நாங்கள் விரும்புகிறோம். நன்றி.